ஹாய் வீவர்ஸ், நம்ம இந்த வீடியோவில் எதை பற்றி பார்க்க போகிறோம்னா செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூ பற்றி எல்லாத்துக்கும் நன்றாக தெரியும். இந்த செம்பருத்தி பூவில் ஒற்றை மற்றும் அடுக்கு என இரண்டு வகையிலான பூக்களும் பல வண்ண கலர்கள் பூக்கள் கிடைக்கும். செம்பருத்தி பூவில் விசேஷமானது ஒற்றை பூவும் நல்ல விசேஷமானது. இந்த செம்பருத்தி பூ வந்து ஒரு வாஸ்து பூவாகவும் செயல்படுகிறது. வீட்டு முன் வளர்க்கும் ஒரு அற்புதமான ஒரு பூ தான் செம்பருத்தி பூ. இந்த செம்பருத்தி பூவை ஒரு மருத்துவ குணமுடைய இதாகவும் அமைந்துள்ளது. செம்பருத்தி பூவை டீ வைத்து சுடுநீரில் டீ வைத்து குடிப்பதன் மூலம் ஒரு அற்புதமான ஹீமோகுளோபினுடைய எண்ணிக்கையை அதிகரிக்க முடியும். இந்த செம்பருத்தின் பூவின் பயனானது அபரிவிதமானது. இந்த செம்பருத்தி பூ மற்றும் அதன் இலைகளும் ஒரு தலைக்கு பயன்படுத்தும் ஒரு சிறந்த ஹேர் பேக்காகவும் பயன்படுகிறது. செம்பருத்தி பூ இது பல வகை வண்ணங்களிலும் பல விதமான அழகாகவும் அமைப்பாகவும் காணப்படும். இந்த செம்பருத்தி பூவானது கடவுளுக்கு பயன்படுத்தும் மலராகவும் உள்ளது. செம்பருத்தி பூ ஒரு அழகான மலராகும்.